அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இந்த இறை வார்த்தையில் இயேசு கூறுகிறார், ஆண்டவருடைய இரண்டாம் வருகை திடீரென நிகழும். அப்பொழுது விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் பல அடையாளங்கள் தென்படும். அப்பொழுது நாம் என்ன செய்வதென்று அறியாமல் இருக்கக்கூடாது. அதனால் நாம் முதலில் நம்மையே தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வருகையின் போது மாசற்றவர்களாக நம்மை காத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு அவருடைய ஆட்சியில் பங்கு உண்டு. அதற்காக நாம் எப்பொழுதும் தூயோர்களாக, ஆண்டவருக்கு உகந்த மக்களாக வாழ வேண்டும். ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி வாழ வேண்டும். ஆண்டவருடைய திருமுன் நாம் குற்றமின்றி தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவருக்கு உகந்த மக்களாக நாம் வாழ்கிறோம். அன்பின் ஆண்டவரே, எங்கள் பரலோக தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. இயேசுவே, இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி ராஜா. இந்த புதிய நாளிலே எங்களை புதிய ஆசீர்வாதங்களால் நிரப்புகிற கிருபைக்காக நன்றி ராஜா. எங்கள் வானக தந்தையே, ஆளுகை செய்யும் ஆண்டவரே, வல்லமையுள்ள தேவனே, உம்மை போற்றுகிறேன், உம்மை புகழுகிறேன், உமக்கு நன்றி கூறுகிறேன் அப்பா. அப்பா பிதாவே, இரக்கங்களின் தேவனே, படைகளின் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை போற்றுகிறேன், உம்மை புகழுகிறேன் அப்பா. உமக்கு நன்றி கூறுகிறேன் ராஜா. ஆண்டவரே, உம்முடைய வருகையின் போது நாங்கள் எங்களை மாசற்றவர்களாக காத்து கொள்ள வேண்டும் அப்பா. எப்பொழுதும் ஒருவர் மீது ஒருவர் அன்பு வைத்து தீமையை களைந்து நன்மை செய்து வாழக்கூடிய மக்களாக விரும்புகிறோம் அப்பா. எங்களை ஆசீர்வதியும் ராஜா. அன்பின் ஆண்டவரே, அரசு பொறுப்புகளில் உள்ள மக்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. அவருடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறேன் ராஜா. அவர்கள் தங்களுடைய செயல்களிலே நேர்மையுடனும் நீதியுடனும் செயல்பட அவர்களுக்கு துணையாக இரும் அப்பா. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை தூய்மையாக காத்துக்கொள்ள அவர்களோடு இருந்தவர்களை வழி நடத்தும் அப்பா. தீமைக்கு இடங்கொடாமல் நன்மை செய்து வாழட்டும் ராஜா. அனைத்து அரசு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ராஜா. அவர்கள் செய்கிற செயல்களில் வெற்றியை கொடும் அப்பா, வழி நடத்தும் ராஜா. மருத்துவர்க்கெல்லாம் மருத்துவரான தேவனே, பல்வேறு விதமான நோய்கள்னால பாதிக்கப்பட்டு வேதனையோடு இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடும் அப்பா. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை இப்பொழுது அவர்கள் மீது பாய்ந்து வருவதாக ராஜா. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு சுகத்தை கட்டளையிடும் அப்பா. அவர்கள் மீது இரக்கமாயிரும் ராஜா. அவர்கள் குடும்பத்தின் மீது இரக்கமாயிரும் அப்பா. ஒரு புதிய வாழ்வை கட்டளையிடும் அப்பா. ஒரு சந்தோஷமான நிம்மதியான வாழ்வை கொடும் ராஜா. ஆண்டவரே, அனைத்து விதமான மருத்துவர்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் தங்களுடைய செயல்களிலே ஆண்டவர் அவர்களோடு இருந்து அவர்களுக்கு வெற்றியை கொடும் அப்பா. அவர்களுடைய செயல்கள் ஒவ்வொன்றையும் ஆசீர்வதியும் ராஜா. மருத்துவ படிப்புக்காக படிக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் விருப்பப்பட்ட கோர்ஸ்ல அவர்களுக்கு அட்மிஷன் கிடைச்சு அவர்கள் படிக்க கிருபை செய்யுங்க ஏசப்பா.
ஒவ்வொரு பிள்ளைகளையும் வழி நடத்தும் அப்பா, ஆசீர்வதியும். அன்பின் ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எங்களுடைய பிரயாணங்களை ஒப்பு கொடுக்கிறேன், எங்களுடைய செயல்களை ஒவ்வொன்றையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எங்கள் எல்லோரையும் நீர் உம்முடைய இரத்த கோட்டைகளை வைத்து பாதுகாத்து வழி நடத்தும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். முதல் வாசகம் இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் முப்பத்தி மூன்று, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் பதினாறு. இதோ நாள்கள் வருகின்றன என்கிறார் ஆண்டவர். அப்பொழுது இஸ்ரவேல் வீட்டாருக்கும் யூதா வீட்டாருக்கும் நான் கொடுத்துள்ள வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். அந்நாள்களில் அக்காலத்தில் நான் தாவீதிலிருந்து நீதியின் தளிர் ஒன்று முளைக்க செய்வேன். அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுவார். அந்நாள்களில் யூதா விடுதலை பெறும், எருசலேம் பாதுகாப்புடன் வாழும். யாவே சித்கேனு என்னும் பெயரால் இந்நகர் அழைக்கப்படும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறைவார்த்தைகள் பனிரெண்டு முதல் அதிகாரம் நான்கு, இறைவார்த்தைகள் இரண்டு முடிய. சகோதர சகோதரிகளே, உங்கள் மீது நாங்கள் கொண்ட அன்பு வளர்ந்து பெருகுவது போல் நீங்கள் ஒருவர் ஒருவருக்காகவும் எல்லாருக்காகவும் கொண்டுள்ள அன்பையும் ஆண்டவர் வளர்த்து பெருக செய்வாராக. இவ்வாறு நம் ஆண்டவர் இயேசு தம்முடைய தூதர் அனைவரோடும் வரும்பொழுது நம் தந்தையாம் கடவுள் முன் நீங்கள் குற்றமின்றி தூய்மையாயிருக்குமாறு அவர் உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துவாராக. சகோதர சகோதரிகளே, நீங்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழும் முறையை எங்களிடம் கற்றுக்கொண்டீர்கள், அப்படியே வாழ்ந்தும் வருகிறீர்கள். இதில் இன்னும் முன்னேற வேண்டுமென ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் உங்களிடம் இறுதியாக கேட்டுக்கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் நாங்கள் உங்களுக்கு கொடுத்த கட்டளைகளை நீங்கள் அறிவீர்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம் புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் இருபத்தைந்து முதல் இருபத்தெட்டு, முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தாறு. அக்காலத்தில் மானிட மகன் வருகையை பற்றி இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும். மண்ணுலகில் மக்களினங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பம் அடைவார்கள். உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வெளி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும் போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. மேலும் இயேசு உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தமடையாதவாறும் அந்நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியைப் போல் உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாயிருங்கள். மண்ணுலகு எங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அந்நாள் வந்தே தீரும்.
ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.